Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆமீன். நெடுங்காலமாக ரொம்ப நாளாக ஒரு காரியத்துக்காக காத்திருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சோர்வு வரதா செய்யும். ஒரு குழந்தைக்காக இத்தனை வருஷமாக காத்திருக்கிறோம், ஒரு திருமணத்துக்காக இத்தனை காலமாக காத்திருக்கிறோம், ஒரு வேலைக்காக ஒரு சுகத்துக்காக இத்தனை வருஷமாக காத்திருக்கிறோம். நெடுங்காலமாக காத்திருக்குதல், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இப்போ நடந்துடும் இப்போ நடந்துடும்னு வெயிட் பண்ண வெயிட் பண்ண ஒரு சோர்வு வந்துடும். இருதயத்தில் ஒரு பெரிய பாரமே உண்டாயிடும், ஒரு இளைப்பு வந்துடும். ஆனால் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொண்டதை போல் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாயிடும். உங்கள் வாழ்க்கையிலையும் கூட நீங்கள் இத்தனை காலமாக எதற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் தரப்போகிறாரு. ஜீவ விருட்சத்தை போல் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் நிச்சயமாக ஒரு அற்புதம் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நெடுங்காலமாக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க விரும்புகிற காரியம் வாய்க்கும்படியாக ஜெபிக்கிறோம்ப்பா. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்கப்பா. அந்த அற்புதத்தை காண செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.